கிறிஸ்தவர்கள் இயேசுக்கிட்ட வந்தால் இயேசு அற்புதம் செய்வார், வாழ்க்கையை மாற்றுவார், ஆசீர்வதிப்பார், நோய்களை தீர்ப்பார், உங்கள் பிரச்சனை எல்லாத்தையும் போக்கிடுவார் அப்படின்னு சொல்லி மற்றவங்கள இயேசுக்கிட்ட கூப்பிட்டு வராங்க. ஆனால் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. மற்றவங்க எப்படி கஷ்டப்படுறாங்களோ அதை விட அதிகமாகவே கிறிஸ்தவர்கள் கஷ்டப்படுறாங்க. இயேசு அற்புதம்லாம் செய்ய மாட்டார், இயேசு வாழ்க்கையெல்லாம் மாற்ற மாட்டார், கிறிஸ்தவர்கள் பொய் சொல்லி இயேசுவை பரப்புகிறாங்க, கிறிஸ்தவத்தை பரப்புகிறாங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்களே, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நிறைய பேர் இந்த மாதிரி கிறிஸ்தவத்து மேலே குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இது இன்றைக்கி வந்த குற்றச்சாட்டு இல்லை, இது பல வருடங்களாக, பல ஆயிரம் வருடங்களாக இந்த குற்றச்சாட்டு கிறிஸ்தவங்க மேலே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த கிறிஸ்தவத்தை எதிர்க்கிற முஸ்லீம்கள், கிறிஸ்தவத்தை எதிர்க்கிற ஏத்திஸ்டுகள், கிறிஸ்தவத்தை பிடிக்காதவர்கள் எல்லாருமே இந்த மாதிரி கேள்வியை கேட்குறாங்க. பைபிளில் முரண் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்ட்டு கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் நிறைய பதில் நிறைய வீடியோவில் மில்லியன் டைம்ஸு யூடியூப்பில், இங்கிலீஷ் சேனல்ஸில் சொல்லியாச்சு. ஆனால் தமிழில் வந்து இந்த மாதிரி ஆன்சர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க இருக்காங்க பட் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ஸோ அதனால் தமிழில் இந்த இந்த மாதிரி ஆன்சர் பண்ணுறது வீடியோ ரொம்ப அவசியமாக இருக்குது. பட் இது வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்களுக்காகலாம் இல்லை. இன்ஃபேக்ட் லெனின்னு ஒருத்தர் இருபது வருஷம் பாஸ்டராக இருந்தேன், அப்புறம் நான் வந்து பைபிளில் முரண்லாம் இருக்குது, அதனால் நான் வெளில வந்துட்டேன்னு நிறையா வீடியோ போடுறாரு. அவருக்கு கமெண்ட் போட்டோம் ஒரு வீடியோவில், இதே மாதிரி தான் கேட்டுட்டு இருந்தார். ஒரே ஒரு லைனில் கிறிஸ்தவம் வந்து ரட்சிப்பு சம்மந்தப்பட்டது, பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது இல்லை அப்படின்னு ஒரு கமெண்ட் போட்டேன். அதை எடுத்து இன்னொரு வீடியோவில் கிண்டல் பண்ணி பேசியிருந்தாப்புல, இப்படிலாம் சொல்கிறாங்க, பொய் சொல்கிறாங்கன்ட்டு அவங்களே ஒத்துக்கிறாங்கன்ட்டு. ஸோ அந்த மாதிரி நபருக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதே நபரோட கமெண்ட்டில் கீழே இன்னொருத்தர் வந்து நேரடியாகவே டிபேட்டுக்கு கூப்பிட்றாரு, உங்களை தான் நாங்கள் டிபேட்டுக்கு கூப்பிட்றோமா, வர வேண்டியதானே, நம்ம உட்காந்து பப்ளிக்காக டிபேட் பண்ணிடலான்னு. அதுக்கெலாம் அந்த ஆள் பதிலே சொல்லல. பட் நம்மளை மாதிரி ஆளுங்களை எடுத்து நம்மளுக்குலாம் ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிட்டு கமெண்ட் போடுறாப்புல. ஸோ இதே லெனினை வந்து Jeshwin today's roasting today's Christianity அதில் இருக்க அவர் என்ன சொன்னார்னா, அவன் ஒரு ஃப்ராடு பையன், அவனுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டாப்புல. ஸோ அதனால் இந்த மாதிரி குதர்க்கமாக வேண்ட வெறுப்பின் அடிப்படையில், கசப்பின் அடிப்படையில் கிறிஸ்தவத்தை எதிர்க்கிறவங்க, கேள்வி கேட்குறவங்களாம் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்படி பதில் சொல்லி அப்படி உங்கள் காலில் கையில் விழுந்தெல்லாம் இயேசுவை நீங்கள் ஏற்றுக்க வைக்கணும்லாம் எங்களுக்கு அவசியமே கிடையாது. பைபிள் சொல்கிறத நாங்கள் சொல்கிறோம், நீ ஏற்றுக்கிட்டு இயேசுக்கிட்ட இயேசுவை பின்பற்றினா பின்பற்று, பின்பற்றலைன்னா போ, அதை பற்றி எங்களுக்கு ஒரு கவலையும் கிடையாது. கெஞ்சி கூத்தாடிலாம் உங்களை வந்து இயேசுவை ஏற்றுக்க வைக்கணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. ஆனால் இன்றைக்கி நான் ஏன் இந்த பதில் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்னா, நிறைய பேர் வந்து உண்மையாகவே இந்த கேள்வியோடு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்காக நான் பதில் சொல்ல விரும்புகிறேன். ஸோ கிறிஸ்தவத்தில் அப்போ இயேசு அற்புதமே செய்ய மாட்டாரா, பைபிள் அற்புதமே பேசலையா? நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறாங்க. வெறும் ரட்சிப்பு தான், பரலோக வாழ்க்கை தான், நித்திய ஜீவன் தான், இந்த உலகத்துலலாம் அற்புதத்தை எதிர்பார்க்கக்கூடாது, அற்புதம்லாம் செய்ய மாட்டார் அப்படின்னு நிறைய பேர் கிறிஸ்தவங்களே கூட சொல்கிறாங்க. அது ஒரு எக்ஸ்ட்ரீமு, இது ஒரு எக்ஸ்ட்ரீமு, அது ஒரு எக்ஸ்ட்ரீமு. பட் ஆனால் நான் கண்கூடா நூறு பேரை என்னால் நிறுத்த முடியும், இயேசு அற்புதம் செஞ்சு இது லிட்ரலாக அற்புதத்தால் நடந்தது அப்படின்ட்டு. நான் என் வாழ்க்கையில் கிட்டத்தட்ட நிறைய அற்புதத்தை நான் அனுபவிச்சிருக்கேன். அதெல்லாம் என்னால் அக்கு வேற ஆணு வேற ஆதாரத்தோடு நிரூபிக்க முடியும்.
நாங்கள் ரட்சிக்கப்பட்டதே ஒரு பெரிய அற்புதத்தின் மூலமாக தான். என் தம்பி வந்து, எனக்கும் என் தம்பிக்கும் எட்டு வயசு டிஃப்ரெண்ட்டு. நான் ஒம்பது வயசு இருக்கும்போது தான் அவன் பிறந்தான். பிறந்த உடனே அவன் தலையில் கட்டி இருந்தது, ஃபிட்ஸ் வந்தது. அதை ஆப்ரேட் பண்ணி எடுக்கணுன்னாங்க. ஆனால் பிறந்த குழந்தைய ஆப்ரேட் பண்ண முடியாது, அதனால் அவங்க இது எப்படியோ விட்டாலும் செத்துருவான் அப்படின்னு சொன்னாங்க. ஃபிட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது நாங்கள் எல்லா இடத்துக்கும் போனோம், எங்களுக்கு சரியாகலை. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க சர்ச்சுக்கு வாங்கன்னு ஜஸ்டின் பிரபாகரன் அவர்கள் சர்ச்சுக்கு, அவர் இறந்துட்டார், அவங்க சர்ச்சுக்கு கூப்பிட்டு போனாங்க. அங்கே அவர் அங்கே வர்ஷிப்பு, சாங்ஸு, மெசேஜ்லாம் நல்லா இருந்தது. நாங்கள் மூணு வாரம் போனோம். மூணு வாரமும் அவர் கை வச்சு ஜெபம் பண்ணுவார், கை வச்சு ஜெபம் பண்ணுவார். மூணாவது வாரத்துக்கு அப்புறம் அந்த ஃபிட்ஸு நின்றுச்சு, கட்டி சைஸ் கம்மியாக ஆரம்பிச்சது. ரெண்டு வயசில் அவனுக்கு கட்டி சுத்தமாக மறைஞ்சிடுச்சு, மூணு வயசில். ஸோ இன்றைக்கி அவன் தலையில் கட்டி இல்லை, ஃபிட்ஸ் இல்லை. இந்த அற்புதம் நடந்ததால் தான் நாங்கள் குடும்பமாக இயேசுவை ஏற்றுக்கிட்டோம். ஆனால் நான் உண்மையாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தது, உண்மையாகவே பைபிளை ஃபாலோ பண்ணணும், ஆண்டவருக்காக வாழணும்னு ஒப்பு கொடுத்தது வந்து இருபத்தி நாலு வயசில். ஒம்பது வயசில் நாங்கள் ரட்சிக்கப்பட்டோம் குடும்பமாக. இருபத்தி நாலு வயசில் நான் ஒப்பு கொடுத்தேன். ஸோ அதை விட்டுருங்க. கிறிஸ்தவத்தில் அற்புதமே நடக்காதா? ஆண்டவர் அற்புதமே செய்ய மாட்டாரான்னா ஆண்டவர் கண்டிப்பாக அற்புதம் செய்வார். அற்புதமே செய்யலைன்னா அப்புறம் எதுக்கு ஆண்டவர்? ஆண்டவர் அற்புதம் செய்வார், ஆசீர்வதிப்பார், அதெல்லாம் ஒன்றும் இல்லாமலாம் இல்லை. ஆனால் அது கிறிஸ்தவத்தோட அடிப்படை காரணம், நோக்கம் அல்ல. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தது அற்புத அடையாளங்களை செய்து நோயெல்லாம் சுகமாகிட்டு செத்தவங்களெல்லாம் உயிரோடு எழுப்பிட்டு போகிறதுக்காக இல்லை. இயேசு இந்த உலகத்தில் வந்ததுக்கு பாவ மன்னிப்புக்கென்று தன்னை மீட்கும் பலியாக ஒப்பு கொடுக்கறதுக்காக வந்தார். அதை அவர் செஞ்சு முடிச்சு ஒரு வழியை திறந்துட்டாரு. அதை நம்பி அந்த வழியில் உள்ளே போகிறவங்க ரட்சிக்கப்படுறாங்க, அவருடைய பிள்ளையா மாறுறாங்க, நித்திய ஜீவனில் பங்கு பெறாங்க, இந்த வாழ்க்கையிலையும் ஆசீர்வதிக்கப்படுறாங்க. ஒரு ஃப்ரெண்டு எனக்கு இருக்கான், அவங்க பேர் சொல்ல வேணாம், ஏன்னா ப்ரைவசி சம்மந்தமாக. வேறு யாருன்னா கேட்டிங்கன்னா வாங்க நான் காட்டுறேன். அந்த ஃப்ரெண்டு வந்து பதினாலு வருஷம் கல்யாணம் ஆகி பதினாலு வருஷம் குழந்தை இல்லை. எப்போ கேட்டால் நான் ஜாப் பண்ணிகிட்டு இருக்கேன், குழந்தை கொடுப்பாரு, ஆண்டவர் கொடுப்பாருன்னு. அவங்க மாசமாக இருக்காங்க. இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது இல்லை சாரி குழந்தை பிறந்துச்சு, டிசம்பர் மாதம் குழந்தை பிறந்துச்சு. இந்த வீடியோ எடுக்கும்போது ஒரு மா ரெண்டு மாதம் ஆக போகுது. ஸோ ஏசு அற்புதம் செய்வாரான்னா செய்வார், ஆசீர்வதிப்பாரான்னா ஆசீர்வதிப்பார். ஆனால் அது வந்து வால், அது தலை கிடையாது, அது நிழல், அது ஒரிஜினல் கிடையாது. ஒரிஜினல் என்னென்னா ரட்சிப்பு, ஆத்ம மீட்பு, பாவ மன்னிப்பு, பரிசுத்தம் என்ற கிருபை, தேவனுடைய பிள்ளை என்ற அந்த அங்கீகாரம். ஸோ இதுதான் மெயின். இதை தான் இயேசு கொடுக்கறதுக்காக இந்த உலகத்துக்கு மனிதனாக கடவுள் அவதரித்து வந்தார். ஏன் சில நேரத்தில் ஆண்டவர் அற்புதம் செய்ய மாட்டேங்கிறாரு அப்படின்னா, அது ஒருவேளை அந்த நபருடைய விசுவாசத்தின் அளவுகோலாக இருக்கலாம், ஒன்று. ரெண்டாவது, அவங்க வாழ்க்கையில் அந்த அற்புதம் நடக்கிறதுனால ஒன்றும் பெருசாக ஆவிக்குரிய வளர்ச்சியோ இல்லை வேறு எந்த வளர்ச்சியோ வர்றதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். நம்மளை விட ஆண்டவருக்கு நிறையா தெரியும். நான் ஏன்னா கடவுள் வந்து கடவுளை ஆராய்ச்சி செய்து அவரை பற்றி விவாதிக்கிறதுக்கு, பேசுறதுக்கு, நம்மளுக்கு முழுசாக பேசுறதுக்கு நம்மளுக்கு அவ்வளோ ஒன்றும் அறிவு கிடையாது. ஏன்னா philosophically it's illogical. Finite cannot explain infinity, அவ்வளோதான் ஃபிலாசபிக்கலோட ஃபஸ்ட் ஃபார்முலா. ஸோ அதனால நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச அளவு தான் நம்ம காம்ப்ரஹென்ஸ் பண்ண முடியும், அதுக்கு மேலே பண்ண முடியாது. ஸோ அற்புதம் ஏன் நிறையா ஆண்டவர் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறது இல்லைன்னா, அவர் இந்த உலகத்தில் இருக்கும் போதே அந்த அந்த பெதஸ்தா குளத்தில் இருக்கும்போது நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் ஒருத்தருக்கு தான் அற்புதம் செஞ்சார் ஆண்டவர். அதே மாதிரி இந்த உலகத்தில் நிறைய குருடர்கள் இருந்தாங்க இயேசு உயிரோடு இருக்கும்போது, நிறைய சப்பானிகள் இருந்தாங்க, நிறைய குஷ்டரோகிகள் இருந்தாங்க. ஆனால் எல்லாருக்கும் அற்புதம் செய்யலை, அவர் சில பேருக்கு செய்தார், அவ்வளோதான். ஏன்னா அது அவருடைய நோக்கம் கிடையாது. There is something called weakness of miracle. Miracle ஏன் ஆண்டவர் பெருசாக யோசிக்கிறது இல்லை, செய்கிறது இல்லை சில நேரத்தில் அப்படின்னா, மிராக்கல் அவங்க ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அது அது அதுக்கு ஒரு சில பலவீனங்கள் இருக்குது மிராக்கலுக்கு. ஸோ என்ன பலவீனம்னா, miracle is temporary, miracle is not permanent, miracle is temporary. For example, லாசருவை அவர் உயிரோட எழுப்பினார், இன்ன வரைக்கும் உயிரோட இருக்கான், மறுபடியும் அவன் மரித்து போனான். So miracle temporary, it's not permanent. சில மிராக்கல் பர்மனன்ட். பர்மனன்ட் எது? ரட்சிப்பு பர்மனன்ட், நித்திய ஜீவன் பர்மனன்ட், பாவ மன்னிப்பு பர்மனன்ட், தேவனுடைய பிள்ளைன்ற அந்த அங்கீகாரம் பர்மனன்ட். ஸோ பர்மனண்ட்டுக்காக, டெம்பரவரிக்காக பர்மனண்ட்டை இழந்துடக்கூடாது. பர்மனண்ட்டு கிடைச்சதுன்னா டெம்பரவரியை பற்றி யோசிக்கக்கூடாது. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், அந்த ஓட்டெல்லாம் பிரித்து இறக்குறாங்க. இறக்கும் போது ஆண்டவர் சொல்கிறாரு, இயேசு சொல்கிறாரு, உன் பாவம் மன்னிக்கப்பட்டதுன்றாரு. அப்போ தான் அவர் கேட்குறாரு, மனுஷகுமாரனுக்கு பாவத்தை மன்னிக்கிறது சுலபமா இல்லை எழுந்து நடன்றது சுலபமா அப்படின்னு கேட்குறாரு. That means பாவத்தை அற்புதம் செய்கிறதெல்லாம் எனக்கு மனுஷகுமாரனுக்கு ஈஸி, பாவத்தை மன்னிக்கிறது தான் பெரிய விஷயம். அதனால் பாவத்தை மன்னிக்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் உண்டு, அதை நான் செய்கிறேன், அதுதான் அந்த மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லி அவர் மன்னிக்கிறாரு. அதுக்கப்புறம் அற்புதம் செய்கிறாரு, நீ படுக்கையை விட்டு எடுத்து எழுந்துச்சு நடன்றாரு, அவன் நடக்கிறான். So miracle is temporary, it's not permanent. That's one of the weakness of miracle. Miracle is temporary. லாசருவை ஆண்டவர் உயிரோட எழுப்பினார், அவன் இன்ன வரைக்கும் உயிரோட இருந்தான், மறுபடியும் இறந்துட்டான். <laughs> Miracle is temporary. ஆனால் which is permanent? பாவ மன்னிப்பு பர்மனன்ட், ரட்சிப்பு பர்மனன்ட், நித்திய ஜீவன் பர்மனன்ட், இயேசுனுடைய கடவுளுடைய பிள்ளை, இயேசுனுடைய பிள்ளை என்பது பர்மனன்ட். அந்த relationship is permanent. So permanent தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுமே தவிர டெம்பரவரியை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி மண்டையை உடச்சி ப்ரெஷர் ஆகக்கூடாது. டெம்பரவரி நடக்கலைன்றதுக்காக கடவுள் நம்ம வாழ்க்கையில் செயல்படலைன்னு எடுத்துக்கக்கூடாது. Second weakness of miracle is miracle doesn't satisfy you. So இந்த இஸ்ரேல் வந்து வெளியில் அவ்வளோ அற்புதம் அடையாளம் நடந்து வராங்க, ஆனாலும் அவங்க மறுபடி மறுபடி ஆண்டவர்கிட்ட இருந்து எதையாவது ஒன்று எதையாவது ஒரு அற்புதத்தை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அற்புதம் ஒரு மனிதனை சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆக்காது, ஆசீர்வாதம் ஒரு மனிதனை சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆக்காது. So God doesn't care more about miracle but more about eternal life. Third weakness of miracle is miracle doesn't foster the love which God expects.
அதாவது தேவன் எதிர்பார்க்கிற அன்பை அற்புதம் ஒரு மனிதனுடைய இருதயத்தில் உருவாக்காது, உருவாக்க முடியாது. ஏன்னா நீங்கள் பைபிளில் பாருங்கள், அதனால தான் பைபிளில் இஸ்ரேலை பற்றி பயங்கரமாக எழுதியிருக்கு. பைபிளில் பாருங்கள், இஸ்ரேலுக்கு லிட்ரலாக ஆண்டவர் அவ்வளோ அற்புதம் செய்கிறார். அவ்வளோ அற்புதம் செஞ்சோம் அவங்க மறுபடி மறுபடி தேவனை விட்டு ஓடினாங்களே தவிர தேவனுக்கு நன்றியா இல்லை. தேவன் எதிர்பார்த்த அந்த அன்பை அவர்களால் தேவனுக்கு கொடுக்க முடியல, கடவுளுக்கு கொடுக்க முடியல. So miracle is not permanent, miracle doesn't satisfy, miracle doesn't foster the love God expects. So ஆண்டவர் அற்புதங்களை கான்சன்ட்ரேட் பண்ணுறதை விட, அற்புதத்தை அற்புதங்களை ஆசீர்வாதங்களை ஒருத்தனுடைய வாழ்க்கையில் செய்கிறதை விட அவனுடைய மற்ற எது பர்மனண்ட்டோ அதை செய்கிறதுக்கு ஆண்டவர் கிரியை செய்துக்கிட்டு இருக்காரு. அதனால அற்புதம் செய்ய மாட்டாரான்னா கிடையாது, அற்புதம் செய்வார். அப்போ ஏன் என் வாழ்க்கையில் செய்ய மாட்டேன்றாருன்னா அது அவரை தான் கேட்கணும். ஏன்னா இப்போ ஒரு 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 கிளாஸில் ஐம்பது பேர் உக்காந்துருக்கான்னு வச்சுக்கோ, என்கிட்ட வந்து ஒரு ஐநூறுரூவா இருக்குன்னு வச்சுக்கோ. நான் அந்த ஐநூறுரூவா யாருக்குன்னா கொடுக்கணும்னு தீர்மானம் பண்ணிட்டேன். உள்ளே போகிறேன், ஐம்பது பேர் உக்காந்துருக்கான், எல்லாரும் கை தூக்குறான். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், யாரோ ஒருத்தரை யோசித்து அவனை கூப்பிட்டு அவனுக்கு அந்த ஐநூறுரூவாய் தரேன். அந்த ஐநூறுரூவா எந்து, அதை நான் அவனுக்கு கிஃப்டாக தரேன். எனக்கு ஏன் தரல? நான் உனக்கு ரொம்ப பிடிச்சவனாச்சே, நான் உன்னை ரொம்ப நாளாக உனக்கு அட்டண்டன்ஸ்லாம் தூக்கிட்டு வந்து கொடுக்குறேனே, நான் உனக்கு வந்து உண்மையான ஸ்டூடெண்ட்டாக இருக்கேனே, நான் உங்ககிட்ட எவ்வளோ நாள் கேட்குறேன், எனக்கு ஏன் தரலன்னா யாரும் ரைட்ஸ்லாம் கொண்டாட முடியாது. It's God's own choice to do miracle or not do miracle. Who are we to question, right? So இதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். அதுக்குன்னு கிறிஸ்தவங்க டிஸ்கரேஜ் ஆகாதுங்க. என் வாழ்க்கையில் நிறைய அற்புதம் நடந்திருக்கு, நிறைய பேரோட வாழ்க்கையில் நிறைய அற்புதம் நடந்திருக்கு. கண்ணுக்கு பார்த்து நான் யோசித்த, நான் பார்த்த, நான் நிறையா பேருடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செய்த டைமிங், அந்த டைமிங்கை வச்சு பார்க்கும்போது ஆண்டவர் எவ்வளோ அழகாக அற்புதம் செய்திருக்காருன்றதை நான் பார்க்க முடிந்தது. Some miracles are instant, some miracle takes time. ஒரு சில மிராக்கள் உடனே நடக்கும், ஒரு சில மிராக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப் நம்மளுக்கே தெரியாத பிஹைண்ட் the screen நடக்கும். ஒரு நாள் அது வெளிப்படும் போது நம்மளுக்கு பெருசாக இருக்கும். பட் எல்லாத்த விட பெரிய miracle God chose us to save. ஆண்டவர் நம்மை ரட்சி ரட்சித்தார். ஆண்டவர் நம்மை பாவங்களை மன்னித்தார். நமக்காக தன்னை ஜீவ பலியாக கொடுத்தார். நமக்காக அவர் உயிரோடு வந்து இன்றும் நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் யாவரும், அவரை விசுவாசிக்கிறவர்கள் யாவரும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அவருடைய பிள்ளைகள் என்று நம் மீது அவருடைய நாமத்தை பொறித்திருக்கிறார். அதை விட பெரிய மிராக்கள் என்ன வேணும்? இந்த உலகத்தில் வாழ்கிற ஒன்றை குறித்து கவலைப்படாதீங்க. இந்த உலகத்தில் உங்களுக்கு எது தேவையோ அது கண்டிப்பாக நடக்கும். மற்றவங்களோட நல்லாவே நடக்கும்.
So believe God. இந்த மாதிரி பிதற்றுறவங்களெல்லாம் கேட்டுட்டு மனசு தரல விடாதீங்க. நிறையா கொஸ்டின் தான் கேளுங்க. I will answer, I will try to answer. I am not a God to answer every one, but I will try my best to give my answers to encourage and help you to grow in faith. உங்களுடைய விசுவாசத்தில், ஆண்டவர் நம்புகிற நம்பிக்கையில் வளர்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச என்னுடைய தாளந்தை நான் பயன்படுத்துகிறேன். நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி வரும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்குறேன். பண்ணுங்கள். Thank you.